ஒரு 4-5 ஹேச்சிங் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேவே எக் வைக்கும் போது இந்த முட்டை பொரிக்கும் பொரிக்காதுன்ற சம் பர்சன்டேஜ் உங்களால் அனலைஸ் பண்ணவே முடியும். நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஹேச்சிங் முடிச்சிட்டிங்கன்னா இதே மாதிரி இந்த ட்ரேவை உள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும்.
Welcome to
AAA incubator. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சில மிஷின்ஸை நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம எப்பவுமே தனித்தனியாக ஒரு ஒரு மிஷினை காட்டிட்டு நம்ம அதை பற்றின வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு 9 மிஷின் நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோம். 9 மிஷினுமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் செட்டப் தான். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் டைப்பில் மிஷின்ஸை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்னில் வேணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது இந்த மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக பிளேவுட் தான். கலர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கலர்ஸை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது மொத்த மிஷின் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும்னா டைம் பத்தாது. ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு மிஷினை மாத்திரம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவேளை நம்ம சேனலுக்கு இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. இப்போ வாங்க இந்த மிஷினில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த மிஷினை பற்றி பார்ப்போம். இது வந்து ஆல் நியூ 70 ஆட்டோமேட்டிக் சொல்லிட்டு இந்த மிஷினு. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம எப்பவும் போல் இந்த மிஷினில் எக் ஹேண்ட்லிங்காக ஒரு லைட்டிங் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படின்னு நீங்கள் பாருங்க, சுவிட்ச் போட்ட உடனே இந்த லைட் எரியும் உங்களுக்கு, இப்போ தெரியும் உங்களுக்கு. ஸோ கரு கூடி இருக்கா இல்லையான்ற விஷயத்தை நீங்கள் இங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கண்ட்ரோலர் ஆன் ஆகும்போது உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் இண்டிகேட்டர் ஆன் ஆகும். உள்ளே இருக்கிற மோட்டார் ரன் ஆகும்போது இந்த ரெட் கலர் இண்டிகேட்டர் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டும். இந்த ஃப்ளக் எக்ஸ்டென்ஷன் எதுக்குன்னா, இன்கேஸ் நீங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ப்ரூடிங் போடுறீங்கன்னா இதுலேருந்து டேரெக்டாக ஃப்ளக் அவுட் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ பாக்ஸ்க்குள்ளே பார்ப்போம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் இப்படி தான் இருக்கும். மேலே வந்து நீங்கள் எக்ஸ்லாம் வச்சுக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா 18th டே முடிஞ்சதுக்கு பிற்பாடு எக்ஸ்லாம் இறக்கி நீங்கள் கீழே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் பவுலில் நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ட்ரேலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஈஸியாக உள்ளே போடுற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு மிஷின். ஒன்றும் இல்லை, லெஃப்ட் சைடில் இந்த ஃப்ளக் இருக்கும். ஃப்ளக்கை நீங்கள் கழட்டிட்டு வெளியே எடுத்தீங்கன்னா அப்படியே ஈஸியாக வெளியில் வந்துடும். திரும்பவும் நீங்கள் எதை க்ளீன்லாம் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே இந்த பாக்ஸ்குள்ளே அப்படியே நீங்கள் இதை இன்சர்ட் பண்ணிடலாம். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு மிஷினு. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எக்ஸ்லாம் நீங்கள் அடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே இழுத்துட்டு இப்படி எக்ஸ் அடிக்கலாம். ஸோ இந்த லைனில் தான் நீங்கள் எக்ஸ் அடுக்க போகிறீங்க. இது மொத்தமாக 70 முட்டைகளை வச்சு நம்ம இதில் அடுக்கி யூஸ் பண்ணிக்க முடியும். மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஃப்ரண்ட்டில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் வெளியிலேருந்தே நீங்கள் உள்ளே என்ன நடக்குதுன்ற விஷயத்த உங்களால் பார்த்துக்க முடியும். யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கான வாரண்டி இருக்குது. இது போக உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்ததுன்னா மொத்தமாகவே உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஆப்ஷன் நமக்கு இருக்குது. அடுத்து இன்னொரு மிஷின் கிட்ட நம்ம போவோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பார்ப்பீங்க, இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 100 எக்ஸ் வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் மிஷின். அப்படியே அது கீழே வாங்க, அந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் 100 எக்ஸ் வைக்கக்கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். இந்த மிஷினில் என்ன ப்ளஸ் அப்படின்னா, நீங்கள் ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் உங்களுக்கு இந்த கீழே இருக்க மிஷின் நம்ம கொடுத்துருப்போம். இப்போ ஒரு டைம் அந்த மிஷின் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு கண்ட்ரோலருக்கும் நம்ம இண்டிகேட்டர் வச்சுருக்கோம். இந்த தெர்மோஸ்டாட் ஆன் ஆகும்போது இந்த க்ரீன் கலர் இண்டிகேட்டர் ஆன் பண்ணி காட்டும். இந்த ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் எப்போல்லாம் ஆன் ஆகுதோ அப்போது இந்த எல்லோ கலர் இண்டிகேட்டர் நமக்கு ஆன் பண்ணி காட்டும். இந்த ரெட் கலர் இண்டிகேட்டர் எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு உள்ளே இருக்கிற மோட்டர் ரன் ஆகும்போது இந்த இண்டிகேட்டர் நமக்கு ஆன் பண்ணி காட்டும். இதுலேயுமே நம்ம எப்பவும் போல் எக் ஹேண்ட்லிங்காக ஸ்விட்ச் கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு பாக்ஸ் மேலே இருக்கிறதால தெரியாது உங்களுக்கு. ஸோ இங்கே போனால் லைட் தெரியும் உங்களுக்கு மைல்டாக. ஸோ இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக் ஹேண்ட்லிங் நீங்கள் பண்ணிக்கலாம். வழக்கம் போல் ஃப்ளக் எக்ஸ்டென்ஷன். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். இதுலையுமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக 100 முட்டை அப்படின்றதுனால ஒரு பெரிய ட்ரே, பெரிய ரன்னர் நம்ம கொடுத்துருப்போம். இதையுமே நீங்கள் ஈஸியாக வெளியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹேச்சிங் ட்ரே. நாங்கள் ஒரு ட்ரே கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தேவைப்பட்டால் பெரிய ட்ரே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் கொடுத்துருக்கனால மிஸ்ட் மேக்கர் உள்ளே கொடுத்துருக்கோம். இதுலேருந்து ஃபாக் வெளியே வரும், நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்காக இந்த வாட்டர் பவுல் நம்ம கொடுத்துருப்போம். ட்ரேவை கூட நீங்கள் ஈஸியாக அதே மாதிரி ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். இந்த ஃப்ளக்கை மாத்திரம் வெளியே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே வெளியே ஈஸியாக எடுத்துடலாம். எதுவுமே கஷ்டமாகவே இருக்காது, எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே எடுத்துடலாம். ஸோ மறுபடியும் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஹேச்சிங் முடிச்சிட்டிங்கன்னா இதே மாதிரி இந்த ட்ரேவை உள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும் உங்களால். அப்படி போட்டுட்டிங்கன்னா மறுபடியும் இந்த ஃப்ளக்கில் நீங்கள் ப்ளக் பண்ணிடலாம். இந்த மிஷினை பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இதுவும் 100 எக்ஸோட மிஷின் தான், இதுவுமே 100 எக்ஸோட மிஷின் தான். என்ன வித்தியாசம்னா பாக்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த பாக்ஸ் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், இந்த பாக்ஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். என்னென்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் உள்ளே இருக்குது அப்படின்றதுனால வேண்டி பாக்ஸோட சைஸ் ஹைட்டாக இருக்கும். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், இதுவும் சேம் அதே மாதிரி தான். உங்களுக்கு இந்த ட்ரேவை வெளியே எடுக்கலாம். இது ஒரு ஹேச்சிங் ட்ரே, இது ஒரு வாட்டர் ட்ரே. ஸோ ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான மிஷின் தான். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலருக்கான இண்டிகேட்டர். மேலே பார்த்துட்டு இருக்க இந்த மிஷின் வந்து உங்களுக்கு 30 முட்டை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பிளேவுட் வச்சு தான் பண்ணியிருக்கோம். இந்த மிஷினுக்கு உங்களுக்கு 6 மாதத்துக்கு வாரண்டி இருக்குது. மீதி இருக்கிற எல்லா மிஷின்ஸுக்குமே உங்களுக்கு 1 வருஷத்துக்கான வாரண்டி. ஆனால் இந்த ஒரு மிஷினுக்கு மாத்திரம் உங்களுக்கு 6 மாதத்துக்கான வாரண்டி கொடுக்குறோம். இது ஆல் நியூ 17 சொல்லிட்டு இந்த மாடல் போட்டிருக்கோம். அதே 70ல் இன்னொரு மாடலும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த மாடல் இது பார்த்தீங்கன்னா 70 முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா டாப்பில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இன்குபேட்டர் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இன்குபேட்டர் மேலே எந்த பொருளும் வைக்க முடியாது. ஏன்னா இதை நம்ம அடிக்கடிக்கு ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இது மேலே எதுவும் வைக்க முடியாது. மற்றபடி அந்த மாதிரி இன்குபேட்டர்ஸ்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த பாக்ஸ் மேலே எதாவது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் அப்படின்றதுனால நீங்கள் எது வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் இருக்கும், நிறைய ஃபீச்சர்ஸில் வித்தியாசங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும்.
மிஷினை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல காட்டியிருக்கிற எல்லா மிஷினும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்க எல்லா ஆட்டோமேட்டிக் மிஷினும் மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்கான வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு எங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். டெலிவரி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, எதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வர அப்படின்னா, கஸ்டமர் வந்து டெலிவரி எப்படி கொடுப்பீங்க, எல்லா ஏரியாவுக்கும் கொடுப்பீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். டேட்டு மாத்திரம் முன்ன பின்ன ஆகும், மற்றபடி உங்களுக்கு டெலிவரி கரெக்டாக வந்து சேரும். உங்களுக்கு இந்த பிளேவுட் பாக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட தெர்மோகோல் பாக்ஸ்லேயும் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். கம்மியான விலையில எனக்கு ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க கஸ்டமர். அவங்களுக்காக வேண்டி கம்மியான விலையில நம்ம எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றத யோசனை பண்ணதுல நமக்கு தெர்மோகோல் பாக்ஸில் நம்ம ஆட்டோமேட்டிக் மிஷின் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வெயிட் இல்லாத ஒரு மிஷின், பட் நல்ல குவாலிட்டியான ஒரு ஹேச்சிங் இருக்கும். இந்த மிஷினுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாதத்துக்கான வாரண்டி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் நல்ல குவாலிட்டியான ஒரு ஹேச்சிங் இந்த மிஷினில் எடுக்க முடியும் உங்களால். நீங்கள் பேக்கில் பார்த்துட்டு இருக்க இந்த மிஷினில் என்ன மிஷின் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபேன்சியான ஒரு மாடலு, குவாலிட்டியான ஒரு ஹேச்சிங், கஸ்டமரோட ஃபீட்பேக்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான ஹேச்சிங் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹேச்சிங் பற்றின விஷயங்கள் தான். உங்கள் மிஷினில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஹேச்சிங் வரும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நல்ல ஒரு கொஸ்டின் தான். எவ்வளோ பர்சன்டேஜ் ஹேச்சிங் வரும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் விற்கிற யூஸ் பண்ணுற எக்கை பொறுத்து ஹேச்சிங் பர்சன்டேஜ் வேறுபடும். இப்போ ஒரு 100 முட்டை வச்சு யூஸ் பண்ணுற இந்த மிஷினில் 100 முட்டை நீங்கள் ஃபர்ஸ்ட் டே ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செக் பண்ணாமல் ஏற்றுவீங்க. ஒருவேளை நீங்கள் மிஷினுக்கு புதுசாக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம்லாம் நீங்கள் எக்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு நல்ல முட்டை கெட்ட முட்டைலாம் உங்களால் பிரித்து பார்க்க முடியாது, பார்க்க தெரியாது. ஒரு 4-5 ஹேச்சிங் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேவே எக் வைக்கும்போது இந்த முட்டை பொரிக்கும் பொரிக்காதுன்ற சம் பர்சன்டேஜ் உங்களால் அனலைஸ் பண்ணவே முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எக்ஸை வைக்கும்போது ஃபர்ஸ்ட் டே எக்ஸ் 100 எக்ஸ் உள்ளே வைக்கிறீங்கன்னா ஃபிஃப்த் டே எடுத்து நீங்கள் இதில் கேன்லிங் பண்ணி பார்த்தணும். அப்படி கேன்லிங் பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு 100 முட்டையில ஒரு 10 முட்டை கருவே கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையில சில முட்டைகள்லாம் இருக்கும். ஒரு 10 முட்டை வச்சுக்கோங்களேன், அந்த 10 முட்டையை எடுத்துடலாம். ஃபோர்த் டேவே எடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்க சாப்பிட்றதுக்காக அந்த எக்ஸை நீங்க பயன்படுத்திக்க முடியும். அப்படி எடுத்ததுக்கு அப்புறம் இது 90 முட்டை இருக்கு. அந்த 90 முட்டையில நீங்க ஹேச்சிங் பர்சன்டேஜ் என்கிட்ட கேட்டீங்கன்னா கம்பல்சரி 90% ஹேச்சிங் வந்துடும். ஏன்னா நாலாவது நாளுக்கு அப்புறம் நல்ல முட்டை இதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சா நல்ல முட்டையிலேயே உங்களுக்கு நல்ல ஹேச்சிங்னா 90% உங்களுக்கு ஹேச்சிங் கண்டிப்பாக வரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. முட்டையை நம்ம நல்ல முட்டை கெட்ட முட்டை எல்லா முட்டையும் நம்ம தெரியாதெல்லாம் தான் வச்சு எனக்கு பர்சன்டேஜ் ஹேச்சிங் வரல அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அது வராது. கோழியிலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 13 முட்டையோ 15 முட்டையோ வைக்கிறீங்கன்னா அது பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 குஞ்சோ இல்லை 11 குஞ்சோ 9 குஞ்சோ பொரிச்சிருக்கோம். மீதி முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒன்றுமே ஆயிருக்காது. என்னன்னா அந்த முட்டையில உயிரணுக்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கு, பொரிக்கக்கூடிய தன்மை அதுக்கிட்ட இல்லை அப்படின்றதுதான் அர்த்தமே. ஸோ அதனால வந்து முட்டையை முதல்ல தரம் பிரிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிரிக்க தெரியலன்னா 4 நாள் பார்த்து 5ஆவது நாள் நீங்கள் கேன்லிங் பண்ணி எடுத்துட்டு மீதி தேவையில்லாத முட்டையெல்லாம் எடுத்து நீங்கள் வெளியே போட்டுடலாம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ளஸ் என்னன்னா டெய்லியும் கிடைக்கிற முட்டையை டெய்லியும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் பேட்ச் பேட்சாக தான் நீங்கள் வைக்க முடியும். இந்த மிஷினில், இந்த மிஷினில், இந்த மிஷினில், இது எல்லாத்துலேயும் பேட்ச் பேட்சாக தான் வைக்க முடியும். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும், ஃப்ரண்ட் டோர் வச்சிருக்க மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களால் டெய்லி முட்டை கிடைக்குதா வச்சுக்கலாம். எப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரன்னரில் டெய்லி முட்டை அடுக்குவீங்க. நீங்கள் உங்களோட கால்குலேஷனுக்காக டேட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் டேட் போட்டுட்டு 18ஆம் நாள் எப்போ வருதோ அப்போது 18ஆம் நாள் முடிஞ்ச எக்குங்களை இறக்கி இதை கீழே வச்சுக்கோங்க. அப்போது இந்த இடம் ஸ்பேஸ் ஃப்ரீ ஆகும். அப்போது மீதி இருக்கிற முட்டையை மாற்றி மாற்றி உங்களால் அடிக்க முடியும். அப்படி அடுக்கும்போது உங்களுக்கு கண்டினியூவாக இதில் எக்ஸ் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சில கஸ்டமர் வந்து நான் ஊட்டியில் இருக்கேன், எனக்கு ஹேச்சிங் எப்படி இருக்கும், நல்லா வருமா, அங்கே வந்து ரொம்ப மைனஸில் இருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எங்கே இருந்தாலும் இது வந்து ஒரு மிஷினு. ஸோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாற்றிக்கும், அவ்வளோதான். ஸோ நம்ம நார்மல் இங்கே இருக்கிற வெதருக்கு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 செகண்ட்ஸ்னா அந்த இடத்துல கொஞ்சம் வெதர் கொஞ்சம் உங்களுக்கு சில்லாக இருக்கிற ஏரியாவில் உங்களுக்கு கட் ஆஃப் டைமிங் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் 3 நிமிஷம் எடுத்துக்கும். ஸோ அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு அந்த இடத்துலையும் இந்த இடத்துக்கும் வந்து ஹேச்சிங்கில் எந்த விதமான வித்தியாசங்கள் வேறுபாடுகளும் இருக்கவே இருக்காது. ஸோ நம்மக்கிட்ட வந்து டெலிவரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்பல்சரி குறைஞ்சது 7 நாள் ஆயிடும் கண்டிப்பாக. ஏன்னா சிலர் வந்து இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா ஒருவேளை அது பிளாஸ்டிக் பாக்ஸ் கொடுக்கலாம், தெர்மோகோல் பாக்ஸ் கொடுக்கலாம். என்ன நாங்கள் கூட தெர்மோகோல் பாக்ஸாக இது நீங்கள் புக் பண்ணீங்கன்னா இன்னைக்கு புக் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு உங்களால் எடுத்துக்க முடியும். பட் பிளேவுட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி 7 டேஸ் வெயிட் பண்ணணும். ஏன்னா இந்த ஒவ்வொரு பாக்ஸும் வந்து கார்பெண்டர் வந்து மேக் பண்ணி அதுக்கு வந்து ப்ரைமர் அடித்து பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறமா தான் ஒர்க் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 7 டேஸ் ஆகும். என்ன லேட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க வேணாம். லேட் ஆனாலும் உங்களோட பொருள் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும், அதில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. சரிங்க, இப்போது அவ்வளோதான். இந்த மிஷின்ஸை பற்றி நாம் உங்களுக்கு சொல்லிட்டோம். ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். பெரிய வீடியோலாம் லென்த்தாக இழுத்துட்டு போகணும் அப்படின்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதில் ஒரு ஷார்ட் வீடியோவில் இத்தனை மிஷின் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த மிஷின் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். உண்மையாகவே நல்ல குவாலிட்டியான ஒரு ஹேச்சிங் வேணும்னா கண்டிப்பாக AAAவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே குவாலிட்டிலாம் நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டோம். அந்த அளவுக்கு குவாலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட் கொடுத்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. விவசாயம் சார்ந்த நண்பர்கள் வந்து எங்கே இன்குபேட்டர் வாங்கலாம், எங்கே நல்ல குவாலிட்டியாக இருக்கும், எங்கே தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த இன்குபேட்டர் பற்றின சந்தேகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பாருங்கள். டிஸ்பிளேல கீழே நம்பர் போயிட்டுருக்கும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களோட காலுக்கு நாங்கள் எப்பவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் இருப்போம்.